ப்ரோ, அப்போ ஜோசியர் சொன்னதை கேட்டுதான் குருவும் கையில பிரிஞ்சாங்களா?
ம் இல்லை.
ஓ, கதை அப்போ இப்படி போதா? அப்போ நம்ம நினைச்ச மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. மல்லிகாக்கு குரு மேல ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரியே போச்சு. மல்லிகா அவங்க ஆளு கதை உள்ள வந்த பிறகு மல்லிகாக்கு குரு மேல எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ மல்லிகாவால குருவும் கயலும் பிரியல. ஒருவேளை கல்பிரிட் கனகாவா இருக்குமோ? ஏன்னா அது பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தாலே தெரியுது.
பிடிக்கிறேன்.
இது நான், இது நீ. இதே மாதிரி இதே வயசு வரைக்கும் இதே லவோட இருப்போம்.
டேய் என்னடா யாரையோ பார்க்க போறேன்னு சொன்னீங்களே, பார்த்துட்டீங்களா?
ம், பார்த்தாச்சு,
மண்டபம் கடிச்சிடும்ல?
எல்லாம் கன்ஃபார்ம் ஆகிடும்.
சரி சொல்லு, ஏதோ பேக்கேஜ்லாம் சொன்னாங்கல்ல, அதுக்கு எவ்வளோ ஆகுமா?
ம், ஒரு மூணு லட்சத்துக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குன்னு சொன்னார். அப்புறம் அஞ்சு லட்சத்துக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குன்னு சொன்னார்.
மூணு லட்சமா? ஆ, நான் வேணா என் ஆஃபீஸில் கேட்கட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேணாம். நான் சரவணா கிட்ட கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண சொல்கிறேன். அதான் பசங்களாம் இருக்காங்கல்ல, நான் கேட்டுக்கிறேன்.
ம் சரி.
இந்த கல்யாணம் நடக்காதுப்பா.
அண்ணா அண்ணா,
ஆ,
என்னென்ன யோசிக்கிறீங்க? ஆ, மீதி பணத்தை உங்க தலையில கட்டிடுவோன்னு பயப்படுறீங்களா? அதெல்லாம் பயப்படாதீங்க, நாங்களே பாத்துக்கிறோம். நீங்க எங்க கூட இருந்தாலே போதும்ண்ணா.
அதெல்லாம் யோசிக்கலாமா?
அப்ப வேற என்ன யோசிக்கிறீங்க? அண்ணா உங்களை தான். சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா, என்னாச்சு?
நாங்கள் மண்டபத்துக்கு தேதி குறிக்கிறதுக்காக ஒரு ஜோசியரை போய் பார்த்தோம்.
ஓ, ஜோசியர்லாம் போய் பார்த்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
இந்த கல்யாணம் நடக்காதுப்பா. இந்த ரெண்டு ஜாதகக்காரங்களும் இந்த ஜென்மத்துல சேரவே மாட்டாங்க.
என்னண்ணா சொல்றீங்க?
என்ன இன்னும் அந்த ஜோசியக்காரர் சொன்னதே நினச்சிட்டு இருக்கியா? அப்போது நீ முடிவு பண்ணிட்ட நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாதுங்கிறது தான் விதின்னு. சரி ஓகே, அப்போ அந்த விதியை வேணால் மாற்றிடுவோமா?
என்னடா சொல்ற?
ம், கல்யாணம் பண்ணிக்கோ. அதுவும் இன்னைக்கு இப்போவே பண்ணிப்போம். அப்போ ஒத்துப்பல்ல அந்த ஜோசியக்காரர் சொன்னது பொய்ன்னு. நான் கட்டுற தாலி கயிறாக இருந்தாலும் உனக்கு ஓகேவா?
ம்.
அப்போ அது போதும், நான் போய் தாலி வாங்கிட்டு வந்துடுறேன்.